ஹாய், அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்னடா எங்கேயோ நின்றுட்டுருக்கேன்னு பார்த்துட்ருக்கீங்களா? அது ஒன்றும் இல்லை, ஆடி ஆஃபரு அதெல்லாம் சொல்லிட்டு போயிட்டு கடைக்கு போயிட்டு அப்படியே பார்த்துட்டு, அப்புறம் நம்ம வரலட்சுமி நோன்பு வருதுல்ல, அதுக்கும் சரி கடையில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போனேங்க. போயிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. நிறைய ட்ரெஸ்ஸு இதெல்லாமே வந்து அதாவது வந்து இந்த ஆடி மாதம் வந்து கடையில் இதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த மாதத்துலேருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணுவாங்களாட்டிருக்குது. அதனால் கொஞ்சம் அது ரொம்ப ரேட்டெல்லாம் கம்மி இல்லை, அதே ரேட் அளவுக்கு தான். அதாவது ஒரு 10 ரூபா 50 ரூபா கம்மி பண்ணி இந்த பழசெல்லாம் வந்து கழிச்சு விட்ற மாதிரி போடுறதா ஆடி ஆஃபர். இதில் நம்ம மக்கள் வந்து அப்படியே போட்டாங்கடா ஆடி ஆஃபரில் நிறையா போட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் குமியிறாங்க. ஆனால் எனக்கு ஒன்று பார்த்தா எல்லாமே எப்போ பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது. ஆனால் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. நம்ம பிஎஸ்ஆர் சில்க்ஸில் எப்பயுமே ஒரே மாதிரி தான். ஏன்னா அவங்களாம் பட்டு சேரீ நல்ல ரிச்சாக ராயலாக வச்சுருக்காங்கள்ல, குவாலிட்டியாக வச்சுருக்காங்கள்ல, அதனால் அவங்க எப்பயும் ஒரே மாதிரி தான் போடுவாங்க. மற்ற இந்த கரூரில் நாங்கள் இருக்கிறது ஏரியா வந்து கரூர். கரூர் சென்டரில் பார்த்திங்கன்னா சிவா டெக்ஸு தான் எல்லா மக்களுக்கும் ஏற்ற மாதிரி எப்போ போனாலும் கும்பல். அதுக்கப்புறம் நம்மளும் இந்த சிவா டெக்ஸு கடைக்கு போனால் ஏதோ நம்ம கடைக்கு உள்ளே போன மாதிரி அப்படியே சுற்றி பார்த்துட்டு வர வேண்டியதுதான். அப்படியே ஒரு டைம் பாஸு. அப்புறம் நிறையா மக்கள் இப்படி தான் போகிறாங்க. அட வா, காசு வச்சுருக்கேன் வா, ஒரு சேரீ எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் போகிறாங்க. ஆனால் ஒரு எல்லாமே சிவா டெக்ஸை விட இந்த பக்கத்தில் நான் விநாயகா டெக்ஸு அந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 செட்டு நல்ல டாப்பு 2 செட்டு நல்ல ரிச்சாக இருந்துச்சு. அந்த மாதிரி ஆஃபரு 600 அப்படி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் நல்லா போட்டிருந்தாங்க. அப்புறம் நம்ம வரலட்சுமி நோம்புக்கு வளையல்லாம் வாங்குவோம்ல, அதுவும் பக்கத்துலேயே அந்த ஹோல்சேல் கடையில் அப்படியே போயிட்டு பார்த்தாங்க. நிறைய வளையல் அந்த லைன் ஃபுல்லாக வந்து வளையல் குமிச்சு வச்சுருந்தாங்க. எல்லாருமே வந்து வரலட்சுமி அம்மா நோம்புக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கும், அதுக்கப்புறம் நம்ம அம்மனுக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கும் வச்சுருந்தாங்க. நிறைய இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ரேட்டும் அதாவது 10 ரூபா அந்த மாதிரி கம்மி பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த ரேட்டு கம்மியாக இருக்கிற வளையல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உடையுது, அப்படி தான் வச்சுருந்தாங்க. எடுத்து ஒரு 12 வளையல் இருக்குது அப்படின்னா அதில் வந்து 3 வளையல் உடஞ்சிருக்கும், அப்படி தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு டஜன், அதாவது ஒரு செட்டு வாங்கினா 40 ரூபாய் 50 ரூபாய் சொன்னாங்க. அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறைய கலெக்ஷன் இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. அப்புறம் இதெல்லாம் வந்து நம்ம Varalakshmi அம்மா நோம்புக்கு சில பேர் வந்து குடமும் கலசம் வச்சு கும்பிடுவாங்கள்ல, அதுலேயும் வந்து அலங்காரம் பண்ணி அப்படியும் கும்பிடுவாங்க. இப்படி வந்து பொம்மையாகவும் உருவமாகவும் வாங்கி வச்சு நமக்கு வீட்டில் வச்சு கும்பிட்றவங்களும் கும்பிட்றாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம அம்மனாக வாங்கி சிலையாக வாங்கி வைக்கிறது என்ன ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 3000த்துலேருந்து 5000 வரைக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. சின்னதெல்லாம் குட்டியாக இருக்கிறதே வந்து 2000 அப்படி அந்த ரேஞ்சில் வச்சுருந்தாங்க. ஆனால் பெருசாக இருக்கிறதெல்லாம் வந்து 5000 6000 அப்படி வச்சுருந்தாங்க. நம்ம வந்து கலசத்துலேயும் வந்து குடம் வாங்கி, வெள்ளி குடம் வாங்கி அதில் தேங்காய் வச்சு அதுலேயும் வெள்ளி அந்த முகம் வந்து அம்மனோட முகம் வந்து வெள்ளியில் வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி வச்சு கும்பிட்றவங்க இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து வீட்டில் அந்த மாதிரிலாம் வச்சு கும்பிட்ற வழக்கம் இல்லை. சரி, நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டு அங்கே போய் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். அதுக்காக சரி சரி பர்ச்சேஸ்லாம் பண்ணும்போது இந்த கோலத்தட்டெல்லாம் ரொம்ப பார்க்க அழகாக இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கும் கொஞ்சம் சிம்பிளாக ஈஸியாக போடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. கோலம் போடுறதில் யார் யாரெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு வந்து கோலம் போடுறது ரொம்ப பிடிக்கும். நம்ம இந்த சின்ன வயசில் கோல போட்டி இதுலலாம் நம்ம கலந்துக்கிட்டால் நமக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த ஏரியாவில் கோலம் போடுறதெல்லாம் நம்ம தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அந்த ஒரு ஐடியா வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்குறோம். அப்புறம் நிறைய வச்சுருந்தாங்கங்க. நிறைய பார்க்கும்போதே சாமி அலங்காரமெல்லாம் பார்க்கும்போதே நமக்கே ஒரு மாதிரி சாமியே கொண்டாந்து இங்கே வச்சுருக்க மாதிரி இருந்துச்சு. அப்படி ஒரு அலங்காரமாக நல்லா இருந்துச்சு. நிறைய பார்த்தேங்க. நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த பக்கத்தில் கரூரில் ஹோல்சேல் கடையில் வந்து நம்மளோட ப்ரைடல் செட்டு இதெல்லாம் வந்து நல்லா அழகாக வச்சுருந்தாங்க. ரேட்டும் ஓரளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் வச்சுருந்தாங்க. 2000த்துலேருந்து இந்த மேரேஜ் செட்டு அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. நமக்கு அது இன்னும் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா தான் தெரியும். ஆனால் ஓரளவுக்கு குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. நான் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு லேடி கான்ஸ்டபுளாக அப்படின்னு தெரியல, ஆனால் அவங்க வந்து மேரேஜுக்கு இந்த செட்டு வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. 1800 ரூபா ஸ்டார்டிங்லேருந்து இருக்குது. நல்ல கிராண்டாகவும் இருக்குது. அதோட 1500 ரூவாயிலேருந்து இருக்குது. ஆனால் 1500 ரூவாயில் 2 செட்டு தான் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1800, 2800 இப்படி தான் இருந்துச்சு. அதே மாதிரி கோல்டுலேயே இருந்துச்சு, ஸ்டோன் ஒர்க்கு இருந்துச்சு, குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. ரேட்டு கம்மியாக அந்த 1500 அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா 2 செட்டு செயின் அந்த மாதிரி தான் வந்துச்சு.
அப்புறம் அதுவும் நல்லா இருந்துச்சுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வெள்ளி மாதிரி நமக்கு பிளேட்டு வந்து கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி டிசைனில் இது வந்து சாமியெல்லாம் உள்ளே வச்சுக்கலாம். இல்லாட்டி யாருக்கா கிஃப்ட்டு கொடுக்கறது, கல்யாண கிஃப்ட்டு கொடுக்கறது, அந்த மாதிரியும் இருந்துச்சுங்க. ரொம்ப நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு. நான் எடுத்து செக் பண்ணேன், நல்லா குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு. ஏதாவது இந்த கல்யாணத்துக்கு கிஃப்ட்டு கொடுக்கறது அந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லாட்டி நம்ம சாமி வந்து டெக்கரேஷன் பண்ணி உள்ளே வைக்கிறதும் அந்த மாதிரி வைக்கலாம். அப்புறம் நம்ம டைனிங் டேபிளுக்கு அழகாக இருக்கணும், கிராண்டாக இருக்கணும், நம்ம ஃப்ரூட்ஸ் ஸ்டாண்டு அந்த மாதிரி வைக்கிறதும் வச்சுக்கலாம். அப்புறம் இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே கிளம்பலான்னு கிளம்புனேங்க. நானும் என் அத்தை பொண்ணும் அப்படியே கிளம்புனோம். அப்புறம் அவள் வந்து வீட்டில் வந்து பெட்ஸு வந்து அவள் வீட்டில் இல்லை, ஃபஸ்ட்டு வாங்கி வச்சுருந்தா. அதுக்கப்புறம் அந்த ஃபிஷ்ஷெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு வந்து மீன் தொட்டி வச்சுருக்கா. அதுக்கு வந்து இந்த ஃபிஷ்ஷு, கோல்டன் ஃபிஷ்ஷு, அப்புறம் இன்னும் நிறைய இருந்ததெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நான் வந்து வீட்டில் இது எல்லா செட்டுகளும் நான் வச்சு முடிச்சிட்டேன். ஏன்னா இதை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அவங்கவுங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து டெய்லியும் 2 நாளைக்கு ஒருக்க மீன் தொட்டி க்ளீன் பண்ணணுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வைக்க முடியும். இல்லாட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மீன் கவிச்சி வாடையும் அதுவும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இதெல்லாம் மீன் தொட்டி வச்சுருந்தேன். அப்புறம் கிளி வாங்கி வளர்த்துறது, லவ் பேர்ட்ஸு, அப்புறம் இந்த பெரிய பேரட் இருக்கும் பார்த்தீங்களா அது, அப்புறம் இந்த வாத்து, ஆஸ்திரேலியன் வாத்து அந்த மாதிரி வைக்கிறது, முயல், இது மாதிரிலாம் வச்சு வச்சு கடைசியில் என்னடான்னு பார்த்தா நம்ம தான் ஏமாந்தவங்க. ஏன்னா இவங்க வாங்கி கொடுத்துட்டு போயிடுறாங்க. வாங்கி கொடுத்துட்டு இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது நம்ம தான் மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதுவே கொஞ்ச நாள் நமக்கு ஒரு ஆசையில் ஐ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா ஐயையோ இதெல்லாம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இது இருக்குதுல்ல லவ் பேர்ட்ஸு, என்ன பண்ணிட்டேன், எனக்கு கோவம் வந்து பறக்க விட்டுட்டேங்க. அப்படியே ஆசை தீர பறக்க விட்டுட்டேன். அதை அப்படியே கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அப்படியே பறக்க விட்டேங்க. போ போ எங்கேயோ போகிறது போ, இப்படியே யாருக்கிட்டையும் மாட்டாமல் அப்படியே போய் ஜாலியாக ஃப்ரீயாயிரு அப்படின்னு சொல்லிட்டு நான் பறக்க விட்டேன். அப்புறம் இது மாதிரி எது வாங்கினாலும் என்ன பண்ணிட்டேன், வீட்டில் வச்சுருந்தா இது ஏதாவது ஒரு வேலை பண்ணிவிட்டு இது வந்து நமக்கு செட் ஆகாதுன்னு அவங்களே முடிவு பண்ணுற அளவுக்கு நான் வச்சிடுறது. அப்புறம் இதில் வந்து இந்த மாதிரி மீன் இருந்துச்சு அப்படின்னா வாங்கின உடனே அது ஃபுட்டு இருக்குதுல்ல, அதை 2-3 நிறையா பிள்ளைங்கள நிறையா போட்டுருதுங்க. போட்ட உடனே வந்து செத்து போயிடுது. நம்ம காசுக்கு பிடிச்ச கேடு தான் இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கழிச்சதுக்கப்புறம் தான் அது புரியுது. என்ன பண்ணுறது, நம்மளும் பார்க்கும்போது ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. அப்புறம் சரி இதெல்லாம் மெயின்டைன் பண்ணும் போது தானே தெரியுது இதெல்லாம் எதுக்குடா தேவையே இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏரியா பக்கமே நல்லா உள்ள நுழையிறதில்ல. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஆசையாக சரி ஒரு நாளைக்கு வர்றப்போ வெளியில் வர்றப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. அப்புறம் இந்த மீனெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது வந்து அவர் வந்து சொன்னார், கடைக்காரர் வந்து சொன்னார், இது நாங்கள் வந்து நான் இன்ஸ்டா ஐடி எல்லாம் வச்சுருக்கோம், அதில் வந்து இதில் வந்து நாங்கள் எப்பயும் டெய்லி அப்லோட் பண்ணுவோம், நீங்கள் அதில் வந்து பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லி நிறைய பேசிக்கிட்டு இருந்தாருங்க. அப்புறம் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் தலையை தலையை ஆட்டிக்கிட்டு மறுபடியும் இன்னொரு கடைக்கு இவ வந்து என் அத்தை பொண்ணு நிறைய வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா. ஆனால் நான் வந்து சுற்றி பார்த்துட்டு போதுண்டா சாமி, இதே சுற்றி பார்த்ததே போதும் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டேன். ரொம்ப டயர்டாகி உக்காந்துக்கிட்டேன். அப்புறம் இன்னும் நிறைய ஒரு 2-3 திங்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு போயிருந்தேங்க. அப்போ பார்த்தோம், இந்த லவ் பேர்ட்ஸ்லாம் பார்த்தா ஒயிட் கலர் லவ் பேர்ட்ஸ் எங்கேயோ இருந்தது. கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லவ் பேர்ட்ஸ்லாம் சும்மா அப்படியே நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து உட்காந்துக்கும், கிளையில வந்து உட்காந்துக்கும். அது இருக்கிறதே தெரியாது, அந்த செடிக்கு இந்த கலருக்கு இருக்கிறதே தெரியாது. ஆனால் அதெல்லாம் வந்து ஈஸியாக பிடிச்சி கொண்டாந்து இவனுங்க கொண்டாந்து இங்கே உள்ளே போட்டு வச்சிட்றானுங்க. சரி எப்படியோ காசானால் பரவாயில்ல. ஆனால் பூனைக்குட்டியெல்லாம் வச்சுருந்தாங்க பாருங்கள். பூனைக்குட்டியெலாம் நிஜமாலுமே வாங்குவாங்களா என்னன்னு தெரியல. இருக்கிற பூனைக்குட்டியே நமக்கு தொல்லை தாங்க முடியலையே, இதை வேற வச்சுக்கிட்டு இது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பூனைக்குட்டியெல்லாம் வச்சுருக்கானுங்க. அதையும் வாங்கிட்டு போகிறவங்க இருக்கிறாங்களாட்டிருக்குது. சரி இருந்துட்டு போகிறாங்க, இது உள்ளதே நமக்கு தொல்லை தாங்க முடியல. அப்புறம் நிறைய பார்த்துட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சுங்க. அப்புறம் நிறைய வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறத பற்றி நிறைய பேர் பேசுனாங்க. Brahma muhurtham த்தில் எந்திரிச்சு விளக்கு போடுறது அந்த மாதிரி வந்து செஞ்சால் நமக்கு கேட்டது நம்ம நினைக்கிறது இதெல்லாம் நடக்கும், பிரபஞ்சத்தோட நிறைய பேசணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேசுனாங்க. நிறையா வீடியோஸ் வந்து நானும் நிறைய பார்த்துருக்கேங்க. அப்போ வந்து ஒரு லேடி வந்து எனக்கு சொன்னாங்க, Brahma muhurtham த்தில் இவ்வளவு ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்தில் நம்மளோட பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்களா. இதென்ன 5 நிமிஷத்தில் ஒருவேளை ஏற்றுறதை மட்டும் கணக்கு சொல்கிறாங்களோ அப்படின்ட்டு நான் அவங்க வீடியோஸை பார்த்தேன். அப்போ தான் சொன்னாங்க, அவங்களுக்கு ஒரு ஐயர் வந்து ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது கோயிலில் வந்து பார்த்து மக்கள் சாமி கும்பிட்டுருக்கப்போ அவங்கக்கிட்ட வந்து டவுட் கேட்டப்போ சொன்னாங்களாம், அந்த ஐயர் சொன்னாங்களாம். அந்த ஐயர் சொன்னதை கேட்டு இவங்க வந்து ஒரு வீடியோவில் சொன்னாங்க, ஒரு லேடி சொன்னாங்க. அது வந்து யாருன்னு நான் சொல்ல விரும்பல. அந்த வீடியோஸை பார்க்கும்போது அவங்க ஐயர் வந்து இந்த அம்மாட்ட சொன்ன இவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொன்னது அவங்க வந்து நம்ம வந்து மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதாவது எப்படின்னா, நம்ம Brahma muhurtham த்தில் எந்திரிச்சிட்டு மற்றபடி வேலையெல்லாம் வந்து வேலையெல்லாம் எல்லா வேலையும் நம்ம வீடு வாசல் எல்லாம் கூட்டி தள்ளி எல்லாம் பண்ணுறதுக்குள்ளே Brahma muhurtham மே முடிஞ்சு போயிடுது. அதனால் இப்படி செஞ்சால் நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது எப்படின்னா, Brahma muhurtham த்தில் நம்ம எந்திரிச்சிட்டு Brahma முகூர்த்த டைமு வந்து 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே, 6 மணி இல்லை 5 மணிக்குள்ளே தான் கணக்கு. ஏன்னா 6 மணிக்கெல்லாம் விடிஞ்சிருது. அதனால் 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே இருக்கிறது தான் Brahma muhurtham டைமு. அப்போ வந்து நம்ம எந்திரிச்சு வீடு வாசல் எல்லாம் தெளித்து இதை கூட்டி அதை கூட்டி எல்லாம் பண்ணுறதுக்குள்ளே விடிஞ்சிருது. அதுக்கப்புறம் இல்லாட்டி ஒரு சில ஏரியாவில் வந்து வெளியில் வந்து அந்த நேரத்துக்கு வாசல் தெளித்து கோலம் போடுறதுக்கு இது பண்ணுறதுக்கும் பயப்படுவாங்க பெரியவங்க. பெரியவங்க மட்டும் இல்லை, வயசு உள்ளவங்களும் பயப்படுவாங்க. ஆனால் அவர் அந்த ஐயர் வந்து சொன்னது, இதில் எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம், எந்திரிக்கிறீங்களா, எந்திரிச்சிட்டு நம்ம நைட்டே எல்லாமே சுத்தமாக தான் இருப்போம். அப்போ வந்து எந்திரிச்சிட்டு நீங்கள் வந்து கை கால் முகத்தை கழுவிட்டு நீங்கள் டைரெக்டாக போய் சாமிக்கு விளக்கேற்றி விளக்குக்கு முன்னாடி உட்காந்து ஒரு 5 நிமிஷமாக நம்ம வாய் வழியாக ஓம் அப்படின்னு சொல்லி ஒரு நீங்கள் அந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. அப்போது ஒருத்தவங்க வந்து ஒரு அது நிறைய டவுட் கேட்பாங்கள்ல, அது எப்படிங்க நாங்கள் வந்து நைட்டு நான்வெஜ் சாப்பிட்ருப்போம் அப்போயெல்லாம் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி இருக்கிறதையும் நீங்கள் தவிர்த்துக்கணும். அது நமக்கே ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்கும். நம்ம குளிச்சுட்டு தான் காலையில் குளிச்சுட்டு தான் பண்ணணும், பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றணும். அப்புறம் அதாவது கணவன் மனைவி இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களும் நீங்கள் வந்து நம்மளுக்கே ஒரு மனசாட்சி உறுத்துங்க. அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு தப்பை பண்ணிடாதீங்க. அப்படி இருந்தாலும் நம்ம குளிச்சுட்டு தான் பண்ணணும். மற்றபடி நீங்கள் சுத்தமாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் விளக்கு நீங்கள் கை கால் முகம் மட்டும் கழுவி விளக்கேற்றுனா போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து நான் இதை கேட்டுட்டு நான் கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப நாள் வந்து டவுட் இருந்ததை வந்து நீங்கள் கிளியர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. இதில் இந்த மாதிரி வந்து நீங்களும் விளக்கேற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இனிமேல் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் அதாவது நீங்கள் உங்களுக்கே தெரியும் சுத்தமாக இருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து விளக்கு காலையில் கைகால் முகம் மட்டும் கழுவிட்டு விளக்கேற்றிட்டு விளக்குக்கு முன்னாடி உட்காந்து ஓம் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 மணி 6 மணி வாக்கில் அந்த விளக்கை மலையேற்றிட்டு நீங்கள் உங்களோட ரொட்டீன் வேலையை செய்யலாம். அதுக்கப்புறம் வாசல் தெளித்து கோலம் போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அதுக்கு விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் வாசல்லாம் தெளிக்கக்கூடாது. இப்படி தான் சொல்லி அவங்க சொன்னாங்க. இது மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் வரலட்சுமி நோம்புக்கு அங்கே போய் கோயிலுக்கு போய் கோயிலுக்கு போய் ஈஸ்வரன் கோயிலுக்கு போய் ஒரு 5 பேர்த்துக்கு ஆகிற மாதிரி வளையல் குங்குமம் அப்படின்னு சொல்லி கொடுக்கலான்னு சொல்லிட்டு போனேங்க. அப்போ ஒரு அம்மா வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு ரொம்ப அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவே எனக்கு ரொம்ப மனசு திருப்தியாக இருந்துச்சு. ஏதோ சாமியோ ஒருத்தர் வந்து யாரோ ஒருத்தர் வந்து வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி.
இன்றைக்கி வந்து வரலட்சுமி நோன்பு வந்து நம்ம மனசுக்கு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் அழகாகவும் கொண்டாடியாச்சு. அப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க, புளி சாதம், அதுக்கப்புறம் கேசரி, இது மாதிரிலாம் கொடுத்தாங்க. அதையும் சாமி பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்புறம் குழந்தைங்க வந்து நிறைய வேஷம் போட்டிருந்தாங்க. நிறைய டிஃப்ரெண்ட்டாக வேஷம் போட்டுட்டு வந்து ஸ்டேஜ் ப்ரோக்ராமு இதெல்லாம் நிறைய பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப பார்க்கும்போதே நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் வந்து குழந்தைங்க இவ்வளோ தூரம் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பேரண்ட்ஸும் இந்த மாதிரி வேஷம் போட்டுட்டு வர்றதை விருப்பப்படுறாங்க. நிறைய ஸ்டேஜில் பாட்டு ப்ரோக்ராமும் குழந்தைங்க நிறைய பாடிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல, குழந்தைங்க வந்து இவ்வளோ தூரம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்களே. ரொம்ப நேரம் வந்து இதுக்கு மேக்கப் பண்ணுறதுக்கு எப்படியும் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. வந்து இதை குழந்தைங்க கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் எப்படியோ போகிறதுக்கு 9 மணி ஆகும். அதனால் ஆனாலும் குழந்தைங்க நல்லா சந்தோஷமாகவும் ஜாலியாகவும் வேஷம் போடுறத விருப்பப்படுறாங்க. இதெல்லாம் ஒரு மெமோரிஸ் தானேங்க. அதனால் நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று குழந்தைங்களுக்கு பண்ணி விடுங்க. வரலட்சுமி நோன்பை வந்து சந்தோஷமாக ஜாலியாக கொண்டாடுங்க. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒருத்தவங்க வந்து வளையல் டக்குன்னு வந்து நம்மளை வந்து கேட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா.